அருள்நிலை அருள்மகா பெரும் ஆசி நிலை சுரக்கும் அமுதமது அவ்வமுதமது குறைவிலா நிலையில் பிரபஞ்சத்திற்கு வழங்கும் அட்சய வேளை அருள் வேளை பிரபஞ்ச மகா பிரம்ம முகூர்த்த வேளை கடந்து ஏற்றமிகு நற்கதிரவன் அவன் பணிதுவக்கும் அற்புத இவ்வேளைதனில் அவ்வையாம் ஞானமெனும் அமுத சுரபியை தன்னகம் வைத்தமர்நிலை கொண்ட சிவசபை ஆசானுக்கு நல் இவ்வேளை ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். அவ்வை நித்திய ஆசியாய் நிஜ நிதர்சன ஞான நிலையை பரப்பும் ஆசானுக்கு நல் ஞான ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். அவ்வை வளமது காணும் அருள் ஞான வளமது காணும் அற்புத சபையில் அவ்வளமதை ஏற்றுப் பெற்று உணர்ந்து பெற்று உயர்நிலை கற்று அவன் வழி நிற்கும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நாள் துவக்க ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். அருள்தமிழ் பேசும் அற்புத ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அருள் வளர் ஞான தமிழ் பேசும் சீடர்களே, வரும் காலங்கள் சிவசூட்சம நூலின் காலங்களாய் நூல் ஆளும் காலங்களாய் வந்து நிற்கும் நிலையது காணும் சீடர்களே, அதில் நுழைநிலை காணும் அற்புத வேளைதனில் வளம் பெறும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். நல்வாசி நாள் நோக்கி அற்புத பயணம் மேற்கொள்ளும் சபைதனில் என்றுரைத்து மகிழ்கின்றோம். சித்தனே.